அம்மா வந்து இட்லி மாதிரி இருக்கும். இது வந்து இட்லி இல்ல, தோசை. இது பாரு, தெரியுதா?
இது இட்லி, சாம்பார், பருப்பு வடை.
இங்க பாரு, இது தெரியுதா? அம்மா, உங்களுக்கு மேல இருக்கு. எங்க அம்மா தான் இதுல இருக்கு.
அந்த கண்ணு
ஐயோ.
செருதா வச்சா நல்லா இருக்கு.
நான் சொன்னேன், வச்சுருவேன், அதுக்குள்ள
ஐயோ, எனக்கு உறக்கம் வருது. உறங்க பார்க்கறேன். அதான் இதை எடுத்து தந்தேன்.
சொன்னேன்.
இப்போ இனி வச்சு தள்ளிட்டு கல்யாணம் போய் கிடப்பேன். இதுக்கெல்லாம் பச்சை பாக்கு, மீறு, கூரைச்சாணி இதெல்லாம் வச்சாலே நல்ல செவக்கு.
அது எனக்கு தெரிஞ்சு அது மட்டும் ஒரு 2 கிலோ இருக்குமா கையில? அப்புறம் எடுத்து வச்சிருக்கீங்க.
2 கிலோ நிறுத்தி பார்த்தா 2 கிலோ.
ஒரு இதுல
நீ தானே சொன்ன வலுசா வச்சது.
இப்படி வைக்கணுமா? நான் வச்சு கொடுக்க மாட்டேன். நீங்களே வச்சிருக்கீங்க கையில.
ஏ ராமன், நான் எல்லாரும் சிரிக்கணும் ராமா. வா சவுட்டு. ஒரு அப்பு பண்ண சவுட்டு கூத்தாம்பட்டியில.
அப்புறம்
இதுல கட்டில கிடத்தனா?
யாரும் தப்பிக்க முடியாது. ஏன்?
அப்பாவுக்கு ஒரு ஆசை தூக்கத்துல.
அந்த எந்திரத்துல அந்த எந்திரத்துல இருந்தா சுவாமிக்கே உயிர் கிடைக்கிறது. அப்ப அப்படிப்பட்ட எந்திரத்தை நம்ம வாங்கி வச்சோம்னா நம்ம எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டசாலி. இதுவரையும் எங்கேயாவது சனி பகவான் எந்திரம் கிடைச்சிருக்கா உங்களுக்கு? ஒன்லி போய் கோவில்ல கும்பாபிஷேகம் பண்றா பார்த்தீங்களா, அவ மட்டும்தான் வாங்குவா. நம்மளுடைய நேரம் சனி பகவானுக்கே மனசு கேட்கல, மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு நினைச்சிருக்கார். அதனால வந்திருக்கு பாருங்க, நமக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம். இதுதான் எந்திரம். அது எப்படி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தேன்னா அது எப்படி இருக்கும்?
அதிர்ஷ்டலட்சுமி எந்திரமாக வருகிறாள். எதிர்மறை எண்ணங்களை அக்னியில் போட்டு சாம்பலாக்குகிறாள்.
அக்கினியின் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். சர்வ வல்ல தேவன் எனக்குள்ளே இருக்கிறார். அக்கினியின் தேவன்.
வர வச்சு வச்சு விட வச்சுட்டீங்க நீங்களே அங்க பாருங்க.
அவ கொண்டு போற.
நீ எப்படி அதை வச்சாலும் ஒட்டிக்குது.
வழங்குகிறது இந்த
நீ ஒட்டிடும். எடுத்து வச்சாலும் ஒட்டிதான் இருக்கும். கலர் போகாது.
இனி കുറച്ച് കഴിഞ്ഞിട്ട് പുളിച്ച് പൂച്ച വാരി தூர தள்ளி கையும் கல்யாணம் போய் கிடந்து தூங்குவாய். தூங்கு தூங்கு பாலா.
பரிகாரம் 10
ஐயோ கடவுளே, உறக்கம்.
உறக்கம் சீரம்.
நாங்க ஒரு